ஹலோ
ஹலோ யமுனா, நான் தான் பேசுறேன்.
சொல்லுங்கம்மா. என்னங்கம்மா?
ஒன்னும் இல்ல, கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனா சிலிண்டரை ஆஃப் பண்ணனா இல்லையான்னு எனக்கு ஞாபகம் இல்ல. அதை கொஞ்சம் செக் பண்றியா?
ஆ, நான் போய் பாக்குறேம்மா. நீங்க எப்பம்மா வீட்டுக்கு வரீங்க?
என்னது வீட்டுக்கு வர்றதா?
ஆ
ஈவினிங்குள்ள வந்துருப்போம். சரி.
சரிங்கம்மா.
அத்தை,
ஆ வா Seetha, போலாம்.
அத்தை ஒரு நிமிஷம். இல்ல, உங்களை போலீஸ் புடிச்சிட்டு போனாங்கல்ல, அது நீங்க எந்த தப்பும் செய்யல.
<laughs> அது எனக்கு தெரியுமா, அதுல சத்தியம்தான் ஜெயிச்சுது. நல்ல வேளை பானுமதி ரூபத்துல கடவுள் வந்து நம்மள காப்பாத்திட்டாரு. அப்பதான் உங்க சித்தி நம்ம மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரிஞ்சுது.
அத்தை, நீங்க சொல்றது உண்மைதான். இதுல நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம்தான். ஆனா இதுல சித்
சமந்தி, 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 சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க. நீங்க ஏன் இங்க நின்னு பேசிட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க.
ஐயோ ஒண்ணும் இல்ல, வா Seetha வாங்க.
அத்தை,
ம் ம்
ச்சே, சொல்லலாம் சொல்லலாம்னு நினைச்சா சொல்ல முடியலையே. ஒவ்வொரு தடவையும் சித்தி வந்து தடுத்துடுறாங்களே.
ஏம்மா, சமையல் அறையில எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்குது. போய் சாயங்காலத்துக்கு வேண்டியதெல்லாம் செய்ப்போ.
ம்.
அப்படியே அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிருமா. வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் பெருக்கி விட்டுருமா. என்ன Seetha, போமா. குழந்தைய நான் பாத்துக்கிறேன், குடுமா. ஆ சமந்தி,
பானுமதி, ஏன் நீ Seetha கிட்டயே எல்லா வேலையும் சொல்லிட்டு இருக்க? Priyaக்கும் கொஞ்சம் வேலை கொடு. சின்ன சின்ன வேலைங்க செய்யறது Priyaவோட உடம்பு ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது இல்லையா? இல்லனா அவ சோம்பேறி ஆயிடுவா.
சமந்தி, உங்க மக மட்டும் எப்படி சரியான சுத்த சோம்பேறி.
இங்க பாருங்க அத்தை, இந்த மாதிரி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. நானும் இங்க வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். சமையல் கட்டு உங்களுக்கே சொந்தங்கிற மாதிரி நீங்களே முழுசா ஆக்கிரமிச்சிருக்கீங்க. அப்படி இருந்தும் நான் இந்த வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ
நான் ஒன்னும் இங்க சும்மா இல்ல.
ஆமா ஆமா, நீங்க வேலை செஞ்சுதான் நாங்க எல்லாரும் சாப்பிடுறோம். ஆ ஆ தெரியாதா உன்னை பத்தி? இருபத்தி நாலு மணி நேரமா அப்படியே படுத்து தூங்கிக்கிட்டே இருப்ப. என்னைக்காவது உன் புருஷனுக்கு என்ன ஏது வேணும்னு கேட்டிருக்கியா? இல்ல உன் புருஷனுக்கு என்ன தேவைன்னு ஏதாவது தெரிஞ்சு நீ செஞ்சிருக்கியா? இது வரைக்கும் நான் தான் அவனுக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுதான் நீ குடும்பம் நடத்துற லட்சணம்.
அது எனக்கும் அவருக்கும் நடுவுல இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை. இதுல நீங்க ஒன்னும் தலையிட தேவையில்ல. இது என்னோட சொந்த விஷயம்.
ஆ, எனக்கும் சொந்த விஷயம் இருக்குமா? ஏன் சொந்த விஷயத்துல Seetha வும் தலையிடுறா. நான் பொறுத்து போல. ஆ, வேணும்னா Seetha வை கேளு.
பானுமதி, உன்னோட எந்த விஷயத்துல Seetha தலையிட்டு இருக்கா?
என் மக Priya வயித்துல வளர்ற குழந்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது என் சொந்த விஷயம் தானே. அதத்தான் நான் ஹாஸ்பிட்டல்ல கேட்டேன்.